ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அருள் பெருகட்டும். அனைத்து பக்தர்கள் உள்ளங்களுக்கும் எனது திருக்கார்த்திகை தீப விழாவை ஒட்டி எல்லோரையும் நான் வரவேற்கிறேன். எப்பவும் போல் நாங்கள் திருவோண நட்சத்திரத்துக்கு நடக்கிறது வழக்கம். மாதம் மாதம் எங்களோட நட்சத்திரத்துக்கு தான் நாங்கள் நடந்துகிட்ருக்கோம். அது போலவே இந்த மாதமும் வர அஞ்சாந்தேதி அன்னைக்கு நாங்கள் திருவோண நட்சத்திரத்துக்கு கிரிவலம் பண்ணுறதுக்கு வந்தோம். எப்பயுமே நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளேலாம் போகிறதெல்லாம் வழக்கம் இல்லை. ஏன்னா கூட்டம் இருக்கும், நெரிசல் இருக்கும். சரி வெளியிலேயே நம்ம நின்று சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் நம்ம ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் மாலை நேரத்தில் தான் நாங்கள் கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணோம். அதேமாரியே இந்த மாதமும் அஞ்சாந்தேதி அன்னைக்கு காலையில் சே கிளம்பிட்டோம் ஊர்லேருந்து. சரி கீவு இருக்கா என்னென்னு பார்ப்போம், அப்படி கீவு இல்லைன்னா உள்ளே சாமி போய் கும்பிட்டு வருவோம், இல்லைன்னா வெளியிலேருந்து கும்பிட்டுட்டு நம்ம எப்பயும் போல் ஆரம்பிச்சிடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். ஆனால் எங்களோட ஒரு சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கீவெல்லாம் எதுவுமே இல்லை. எப்பயும் நார்மலாக நம்ம பார்க்குற மாரி உள்ளே விட்டுட்டாங்க. நாங்களும் குடுகுடுன்னு விட்டது தான் போதும்னு சந்தேகத்திலே நின்றுட்டு இருந்தோம். உள்ளே விடுவாங்களா, போலீஸ்காரங்க வேறு நிற்கிறாங்களே விடுவாங்களான்னு ஒரு டவுட்லேயே போய் நின்னேன். ஆனால் அவங்க இந்த பக்கமாக போங்கம்மான்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. குடுகுடுன்னு உள்ளே ரெண்டு பேரும் ஓடிட்டோம். போயிட்டு பார்த்தா சரி உள்ளெல்லாம் கீவாக இருக்கும் எப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு அரை மணி நேரத்துலேயே நாங்கள் சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். நல்ல விதமாக நம்ம அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேயே புளி சாதம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டோம் ரெண்டு பேரும். சாப்பிட்டுட்டு அங்கேயே கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு மணிக்கு உள்ளே போனோம். அஞ்சு அஞ்சு அஞ்சரை வரைக்குமே உள்ளே எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு உள்ளே கலை நிகழ்ச்சியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமாக என் வீட்டோட ஞாபகம் கொஞ்சம் கூட இல்லை. ஃபுல்லாக இன்னும் என் நான் எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு மனசு இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே இருக்கணுங்கிற மாரியே இருந்துச்சு சூழ்நிலை. அந்த அளவுக்கு கலைக்கூலம் கொண்டுள்ளது திருவண்ணாமலையில். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு கூட்டமாக இருந்தது. என்னடா கூட்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போனோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த வில்வ மரத்தில் மேலே வந்து ஒரு அரச மரத்தோட வெதல் விழுந்து அதுலேருந்து ஒரு விருட்சமாகி அது ரெண்டுமே ஒரே இடத்துல வில்வத்துலேயும் வில்வமும் அரசனும் ஒன்றா இருக்கிறத பார்த்து மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் என்னடா அது கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். அந்த மரத்தை வந்து நீங்களாம் போனீங்கன்னா கோயிலுக்கு சப்போஸ் உள்ளே போனீங்கன்னா அதெல்லாம் பார்க்காம வந்துடாதீங்க. அந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு, மற்ற மற்ற விஷயத்துக்கெல்லாம் அந்த கோவிலுக்குள்ளே அந்த சாமியை நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் போனால் மறக்காமல் வந்து அந்த ச அதாவது நம்மளோட விருட்சம் வில்வ மரத்தில் அரசம் இது இருக்குது, ரெண்டும் கலந்துருக்காங்க. அதனால் அவங்கள போய் சாமி கும்பிட்டு வந்துருங்க, மறந்துடாதீங்க. அது பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கே போனால் தெரியும். அந்த க சிவனுடைய அந்த சன்னதிக்கு இந்த பக்கம், அது அம்பாளுக்கு நேராக சொல்கிறேன் நான், அதை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லோருமே நல்லபடியாக திருக்கார்த்திகை தீபத்துக்கு அருள் எல்லாரும் வந்து சந்தோஷமான முறையில், பாதுகாப்பான முறையில் உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்கள் குழந்தைங்கள எல்லாத்தையும் நல்லபடியாக, ஏன்னா கூட்டம் எப்படி இருக்குது கூட்டம்னு உங்களுக்கே தெரியும். அந்தமாரி இந்த இதெல்லாம் பார்த்து பத்திரமா அவர்கள் வந்து திருவண்ணாமலையார் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு கிரிவலம் முடிச்சுட்டு நல்ல விதமாக எல்லோரும் பத்திரமா வந்துட்டு பத்திரமா வீடு போய் சேரணும். எல்லோரும் பாதுகாப்பான முறையிலையும் சுய சிந்தனை, அதாவது நான் நிறைய ஒரு விஷயத்த பண்ணுறீங்க செய்கிறீங்கன்னா நல்லா யோசனை பண்ணி கிரிவலம் வ வர வழியெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதை.